இந்த மூலையெல்லாம் தூக்கி தான் திருப்பணும், இல்லாட்டி நட்ட நெல்லெல்லாம் உழக்கு போட்டுரும்.
இதுல ஸ்பேஸ் கூடுது என்ன?
பாருங்கள் எப்படி இருக்கு அந்த நெல் பயிர், பார்க்கவே நல்ல ஆசையாக இருக்குது. இதுதான் வந்து நவீன விவசாயம். இந்த மிஷினால் நட்டபடியாக பாருங்கள் எப்படி நேராக இருக்குன்னு. இப்போ வந்து நடுறதுக்கு பாருங்கள் எப்படி மிஷினில் வைக்கிறாருன்னு. இதில் வந்து நாலு தட்டு வைக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா நாற்று மாடை போட்டுரு பாருங்கள், எப்படி போட்டுருக்கோன்னு பாருங்க. இப்படி போட்டு தான் நெல் நடுறோம். இது கிட்டத்தட்ட போட்டு ஒரு இருபத்தஞ்சு நாள் ஆகுது. இருபத்தஞ்சு நாளை பிறகு தான் நெல் நாங்கள் நடணும். அப்போ தான் ஒரு கணக்கான பயிர் வளர்ந்து வரும். இல்லாட்டி சின்ன நட்டோம்னா எல்லாம் நிலத்துக்குள்ளே தாண்டும். இப்படியே நாங்கள் சுருட்டி எடுத்து கொண்டு போனால் இலகுவான முறையில் கொண்டு போகலாம். இப்போ நெல் பயிரெல்லாம் மிஷினில் ஏற்றி கொண்டு போகிறாரு பாருங்க. தூர இடங்களுக்கு நெல் கொண்டு போகணுமெண்டா இப்படி மிஷின் கலப்பையில் ஏற்றி கொண்டு போகலாம். வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொலி ஒன்று தான். இன்றைக்கு வந்து சமையல் காணொலியில் இன்றைக்கு நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒட்டுசுட்டான் மாவட்ட விவசாய பயிற்சி நிலையத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே வந்து நவீன முறையில் மிஷினை கொண்டு நெல் நட போயினோம். அதான் இந்த வீடியோவை முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படியே என்ன மாதிரி நடுறோம், இந்த மிஷினால் நடுறது எப்படி லாபமா நட்டமா, அதான் இந்த வீடியோவை முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிஷின்லாம் நட போகிறோம். இந்த அண்ணா இன்றைக்கு நட போகிறார். கூடுதலாக வந்து இப்போ விவசாயம் செய்கிற முழு பேரும் வந்து மிஷினரிகளை பயன்படுத்தி தான் இப்போ விவசாயம் செய்யணும். இப்போ வந்து ஆட்களை பயன்படுத்துகிறதே மிக மிக குறைவு. மனித வலுவே இப்போ குறைஞ்சி போச்சு. அந்த அளவுக்கு வந்து நவீன விவசாயம் வந்து வளர்ந்து கொண்டு வருது. இப்போ இந்த மிஷினால் நடுறது லாபமாக நட்டமா எங்களுக்கு?
இந்த மிஷினால் நடுறது சரியான லாபம்னு தான் சொல்லுவோம்.
அதை விட விளைச்சலையும் வந்து நாங்கள் அதிகரிக்கலாம் என்ன?
விளைச்சல் நல்ல மட்டங்கள் வடித்து நிறைய அதிகளவான விளைச்சல் ஏற்படும். அதோட இதுக்கு செலவழிக்கிற நெல்லிட வீதம் குறைவு.
ஓ, இப்போ ஒரே ஏக்கர் நடுறேன்டா எங்களுக்கு எவ்வளோ நெல் நாற்று போடணும்?
ஒரு பத்து கிலோவில் ரயில போட்டால் காணும்.
நாங்கள் இப்போ கையால் விதைக்கிறோண்டா ஒரு அறுபது எழுபது கிலோ போடணும் ஒரே ஏக்கருக்கு.
இந்த மிஷினால் நடுறது வந்தேன்னு சொன்ன எவ்வளோ பிரயோசனம்னு சொன்னால் களைக்கொல்லி அடிக்க வேண்டிய தேவையில்லை, மருந்தெல்லாம் அடிக்க தேவையில்லை, ஒரு கிருமி ஒன்றும் அடிக்க தேவையில்லை.
மருந்தெல்லாம் அடிக்க தேவையில்லை நாங்கள் என்ன?
கிருமிநாசினி அடிக்க வேண்டி வரும். மற்றபடி ஒன்றுமே தேவையில்லை.
அதை விட இதுக்கு மிஷினே இருக்குது. இந்த இடைக்குள்ளே போட்டு அந்த புல்லை இல்லாமல் பண்ணுறதுக்கு மிஷினே இருக்குது.
ஓ
அதை விட இப்போ ஒரு ஏக்கர் நாங்கள் நடுறாண்டா இப்போ ஆக்களண்டா கூலி வந்து நிறைய போகும். அதை விட இப்போ ஒரு நாலஞ்சு பேரை வச்சு தான் நடணும். ஒரு ஏக்கர் நடுறாண்டா அப்படி ரெண்டு மூணு நாள் செல்லும். இது இந்த மிஷினில் வந்து ஒரு ஏக்கர் வந்து எவ்வளோ நேரத்தில் நட்டுக்கொள்ளலாம்?
ஒரு நாளைக்கு நடுறேன்னு சொன்னால் ஒரு மூன்று ஏக்கர்ல இருந்து அஞ்சு ஏக்கருக்கு நடலாம்.
இப்போ நடுற கூலி வந்து எவ்வளோ போகுது ஒரு ஏக்கருக்கு? இப்போ சராசரி இப்போ ஒரு ஆள் வந்து ஒரு ஏக்கர் நடுறாண்டா எவ்வளோ காசு வேணும்?
இந்த மெஷினில் நடுறேன்னு சொன்னால் ஒரு ஆள் நடுறதுக்கு ஒரு ஏக்கருக்கு மூவாயிரத்துல இருந்து ஐயாயிரம் மட்டும் வாங்குவாங்க.
ம்
ஏன்னா தரையில புதையலை பொறுத்து வாங்குறது.
அதுதானே. அது வந்து இன்றைக்கு அடிச்ச தரையா நாளைக்கு இல்லை நாலண்டை தான் நடலாம். அது மண்ணின் தன்மையை பொறுத்து. இப்போ பாருங்க, இப்போ நெல்லெல்லாம் படியாக கொண்டு வந்து தட்டில் வச்சிருக்கணும். இப்போ இந்த நெல்லை தான் இப்போ இந்த வயலுக்கு நடப்போயினோம். இப்படியே பாருங்க, இதில் வந்து சின்ன ஒரு சிஸ்டம் தான். ஒரு இழுவையில ஸ்டார்ட். பாருங்க, இப்போ தெரியுது நாற்று நடுறது பாருங்க தெரியுது. இப்போ மிஷின் நின்று கொண்டு நடுது. மிஷின் ஓட வலிக்கிட்டா தான் நட்டு கொண்டு போகும். இப்போ பாருங்க நடுவாடுது. இப்போ நெல்லெல்லாம் வந்து சரிஞ்சு நிற்கிது. அதை விட வந்து பயிர் கொஞ்சம் சின்னன், கொஞ்சம் பெரிய பயிருன்னா நல்ல வடிவாக தெரியும். இந்த பயிரெல்லாம் நாளைக்கு நாளண்டைக்கு வந்து பார்க்க முழுக்க நிமிந்துடும். இந்த நாற்று நடுறதுக்கே நெல் போடுறதுக்கு ரே இருக்குது, அளவான சைஸில் இருக்குது. இப்படியே நாங்கள் சுருட்டி எடுத்து கொண்டு போனால் இலகுவான முறையில் கொண்டு போகலாம். இந்தியாவில் வந்து பாருங்க எத்தனை மேடை இருக்குன்னு பாருங்க.
இந்த மூலையெல்லாம் தூக்கி தான் திருப்பணும், இல்லாட்டி நட்ட நெல்லெல்லாம் உழக்கி போட்டுரும்.
இல்லை, ஸ்பேஸ் கூடுது என்ன?
இது வந்து நேற்று பறவை அடித்தபடியாக இன்றைக்கு நடக்கூடிய மாதிரி இருக்குது. நல்ல வடிவாக சுரியெல்லாம் முறி இருக்கணும் நடுறதுக்கு. இல்லாட்டி நாங்கள் ஒரு பக்கத்தால் நட ஒரு பக்கத்தால் மூடு போட்டு கொண்டு வந்துடும். சில நெல்லை சரிஞ்சு நிற்கி இதெல்லாம் நாளைக்கு நாலண்டைக்கு எல்லாம் நிமிந்துரும். இப்போ இந்த வயல் பாருங்க, இப்போ நட்டு முடியுது. ஒரு இருபது நிமிஷம் இல்லை இந்த வயல் நடுறதுக்கு. ஆக்களை வச்சு நடுறேன்னா ரெண்டு நாள் வேணும்.
அதுல வளைச்சு வளைச்சு.
இந்த நெல் தூக்கி தரதுக்கு மட்டும்தான் ஆக்கள் தேவை, மற்றபடி வேகமாக நட்டுக்கொள்ளலாம். ஆக சுரியண்டா மூடப்படும், நாளைக்கு வந்து எல்லாம் நிமிந்துரும். ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஒரு கால் ஏக்கர் வயல் நட்டுட்டோம். இதுதான் இப்போ வந்து நவீன விவசாயம். இப்போ ஆக்களெல்லாம் கூலிக்கு பிடிக்க தேவையில்லை, எவ்வளவோ மிஷினரி எல்லாம் வந்துட்டு பாருங்க எப்படி நட்டுருக்கண்டு.
இந்த பயிரெல்லாம் நாளைக்கு வந்து பார்க்க எல்லாம் நிமிந்துரும். அண்ணா நல்லா ஓடுறீங்க போல மிஷின். இது வந்து ஒரு இலகுவான முறையில் எல்லாருமே ஓடிக்கொள்ளலாம். பாருங்க, இந்த அண்ணன் வந்து ஓட தெரியாமல் இருந்தவர் இப்போ பாருங்க ஆசையாக வாங்கி ஓடுறார். ஒருக்கா தான் காட்டி கொடுத்தது. வயசு போனாலும் இப்படியான மிஷின்களை விடுற இல்லைன்னு நினைக்கிறார் ஆள். எல்லா மிஷினும் ஓடி பார்க்கணும்னு ஒரு ஆசை ஒன்று இருக்கு ஆளுக்கு. அண்ணா இன்றைக்கு தான் முதல் முதலாக இந்த மிஷின் பார்க்குறீங்களா?
ஓ
இன்றைக்கு தான் முதல் முதலாக ஓடுறீங்க போல கண்ணே.
ஓ ஓ
எப்படி இருக்கு ஓட?
நல்லா
இப்போ நாங்கள் ரோட்டில் ஓடைக்க வந்து மிஷினை வந்து மேலே உயர்த்தி கொள்ளலாம். ஜக்கு இருக்கு, ஜக்கை கொடுத்தா மேலே எழும்பு மிஷின். பாருங்க, அந்த சிறை கொண்டு முட்டையில கீழே நாங்கள் நடக்க தான் பதிச்சு போட்டு நடணும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நாற்று மாடை போட்டுரு பாருங்க, எப்படி போட்டுருக்கோன்னு பாருங்க. இப்படி போட்டு தான் நெல் நடுறோம். இது கிட்டத்தட்ட போட்டு ஒரு இருபத்தஞ்சு நாள் ஆகுது. இருபத்தஞ்சு நாளை பிறகு தான் நெல் நாங்கள் நடணும். அப்போ தான் ஒரு கணக்கான பயிர் வளர்ந்து வரும். இல்லாட்டி சின்ன நட்டோம்னா எல்லாம் நிலத்துக்குள்ளே தாண்டும். இப்போ வந்து அடுத்த கட்ட பயிர் ஏற்ற போய் நான் மிஷினில்.
எல்லாம் முளைக்கல என்ன சீரா.
இப்போ வந்து அடுத்த என்ன நெல் ஏற்றப்படுது மிஷினில். இந்த மிஷினை பார்த்தா ஞாபகம் பாடுறது ஹெலிகாப்டர்.
சும்மா ரேவட வைக்கணும்.
இப்போ தூர இடங்களுக்கு நெல் கூட கொண்டு போகணும்னா இந்த தட்டில் வச்சு கொண்டு போகலாம். இப்போ வந்து நெல்லெல்லாம் ஏற்றி கொண்டு மிஷின் படுக்கிறது.
அப்படியே இந்த நெல்லை பாருங்க, இது வந்து கையால் விதைச்சிருக்கணும். இது வந்து மிஷினால் நடையில. கூடுதலாக நான் நிறைய இடத்துல பார்த்துருக்குறேன் இந்த மிஷினால் வந்து நாற்று நடுறது. இது கொஞ்சம் பயிர் சின்னன்றபடியாக கொஞ்சம் தெரியுது இல்லை, நாளைக்கு நாளண்டைக்கு பார்க்கத்தான் வடிவாக தெரியும். எல்லாம் நிமிர்ந்திருக்கும் பாருங்க கொஞ்சம். அப்படியே எஞ்சால பாருங்க, இதுவும் வந்து இப்போ மிஷினால் நட்டாதான் பத்து பதினஞ்சு நாள் ஆகுது. பத்து பதினஞ்சு நாளை பூரா பாருங்க, பார்க்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுக்கு வந்து மிஷின் இருக்குது, இந்த இடையிலுக்குள்ளே போட்டு அடிக்கிறதுக்கு இதுக்குண்டே மிஷின் இருக்குது. அப்போ நாங்கள் வந்து மருந்து அடிக்க தேவையில்லை, இந்த மிஷினையே போட்டு அடிச்சு கொள்ளலாம். இந்த களையெல்லாம் கட்டுப்படுத்தலாம் நாங்கள். பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் தான் அந்த நெல் இடையக்குள்ளே அந்த புல் அடிக்கிற மிஷின். பாருங்க, அந்த சரியான அகலத்தில் இருக்கு பாருங்க. இந்த பல்லாலாம் அந்த புல்லெல்லாம் இல்லாமல் பண்ணுறது. இந்த நடுவுக்குள்ளே வந்து நெல் வரும். இந்த ரெண்டு கரைக்கும் வந்து அந்த இடைவெளிக்குள்ளே ரெண்டு பல்லும் போகும். அதை விட எவ்வளோ சுரியண்டாலும் மிஷின் வந்து தாழாது. பாருங்க, அந்த நல்லபடியாக கீழுக்கு அந்த தட்டு மாதிரி போட்டுக்கணும் பாருங்க. அது வந்து மிஷினை தாழ விடாது. ரெண்டு கரைக்கும் நல்ல சிறை இருக்குது பாருங்க. அப்படி இருக்கிறபடியா எவ்வளோ சுரியாண்டாலும் மிஷின் மிதந்து தான் போகும், தாழாது, கடைசி வந்து தாழாது. இந்த சின்ன வயல் நடுறதுக்கு அஞ்சு நிமிஷம். இப்போ நாங்கள் ஆக்களை கொண்டு நடுறாண்டா எப்படியும் ஒரு நாள் பிடிக்கும், ஒரு ரெண்டு மூணு பேர் நடுறாண்டா. அப்படியே இஞ்சால பாருங்க, இப்போ அடுத்த வயல் பழைய அடிபடுது. ஒரு பக்கத்தால் பழைய அடிக்க, ஒரு பக்கத்தால் நாற்று நடுபடுது. எப்படியும் இன்றைக்கு பழைய அடிக்கா நாளைக்கு வந்து நாற்று நடுவினோம்.
அப்படியே எஞ்சால பாருங்க, இப்போ வயலுக்கு தண்ணி போய் கொண்டிருக்கு. இந்த வயலுக்கு கொஞ்சம் தண்ணி காணாது.
இன்னும் கொஞ்சம் கூல் ஆகிட்டேன்டா சரி.
ம் இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் வந்து மிஷினால் நட்ட நெல். இது இப்போ கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு நாள் ஆச்சு பாருங்க எப்படி இருக்குண்டு. மிஷினால் நட்டபடியே நல்லா நேராக இருக்குது பாருங்க. இதுக்குள்ளே வந்து தண்ணி விட்டு கட்டினபடியாக புல் குறைவு. பாருங்க எப்படி இருக்குண்டு, பார்க்க நல்ல வடிவாக இருக்குது. எல்லாம் வந்து ஒரே அளவு இடைவெளியில் இருக்குது பாருங்க.